நற்கதிரோன் தன் இளங்கதிர் நிலையை பூவுலகில் பரவ எத்தனிக்கும் நற்காலை வேளை. இயல்பு நிலையில் இயற்கை தன்பணி துவக்குவதற்குரிய நல் உயிர்ப்புக் காலை அருள்வேளை. உயிர் பறவைகள் தன் உயிர்க்கு இரை தேட எத்தனிக்கும் நற்கதிரோன் எழும் வேளை. அவன் எழும் அவ்வேளையை நல் அருள் ஞான உயிர்ப்பு வேளையாய் மாற்றி தவநிலையில் அமரும் சான்றோர் ஆன்றோனுடைய அற்புத ஞான வேளை. இவ்வேளைதனில் அஃதொப்ப ஞான நிலையை கற்றுத்தரும் பிரம்ம சபையாய் பரபிரம்ம சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு எழில் நிறை இறை நித்திய ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம். பிரம்ம காலை வேலை ஆசியை அருள்நிலையாய் வழங்குகின்றோம் அவ்வை. நற்சஷ்டி திதிப்பெருவிழா கண்ட சபையில் அவன் சொல் கேட்கும் சிவன் சொல்லாய், அவன் சொல் கேட்கும் சிவன் சொல்லாய் எழுந்த ஆசி நிலைகள். சிவன் சொல் கேட்கும் பிரபஞ்சம் இனி இவன் சொல் கேட்கும் பரப்பிரபஞ்சமாய் மாறி நிற்கும் அருள்வேளை துவங்கிவிட்டதென்னும் சுவடே திதி மாற்றும் நிலையின் நிலையான வடிவம் என்று அவ்வை விளக்குகின்றோம். காலங்களை, உயர் காலங்களை உன்னத காலங்களாய் மாற்றும் தன்மை கொண்ட பிரபஞ்ச மகாசபையில் இனிவரும் காலங்கள் யாவும் ஞான காலங்களாக மாறுகின்ற அருள் இறை ஆசிகளை மட்டுமே இக்கலியுகம் கண்டு நிற்கும், கேட்டு நிற்கும்.
கேட்டு நிற்கும் கலியுகம் அவ்வாசி நிஜ நிழலில் நிற்கின்ற பொழுது யுகம் அழியா நிலை கொண்டு நிற்கும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் யுகத்திற்கு. இந்நிலை தவழும் பிரபஞ்ச மகாசபையில் அவ்வுயர்நிலை கொண்ட சபையாசானோடு இணைந்து நற்பயண நிலை காணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சிவநிகழ்வாய்.